Praise Lord. சோர்ந்து போயிருக்கீங்களா? சோர்ந்து போகாதீங்க, அப்பா பலப்படுத்துவார்.
சோர்ந்து போகாதீங்கன்னு சொல்றீங்களாக்கா? கடந்த நாட்கள்லாம் எவ்வளவு சோர்வா இருந்தீங்க, இப்போ எப்படி சந்தோஷமா இருக்கீங்க?
அதுவா, அப்பா சில காரியங்களை குறித்து என்கிட்ட பேசி என்னை பலப்படுத்திட்டாருங்க. அதை பத்தி உனக்கும் சொல்றேன், உங்களுக்கும் தான். எலியா பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆண்டவருக்காக மிக வைராக்கியமான காரியங்களை செஞ்சவர். ஆனா யேசபேலோட ஒரே ஒரு வார்த்தைனால சோர்ந்து போய் நான் எதுக்கு வாழ்ந்துட்டு அப்படின்னு சொல்லி சூரிய செடிக்குள்ள படுத்துட்டார். சோர்ந்து போயிட்டான்னு சொல்லி தேவனும் விடல, தம்முடைய தூதனை அனுப்பி எலியாவை போஷித்து அவரை பலப்படுத்தினாருங்க. தேவனால பலப்பட்ட எலியா மீண்டும் மகத்தான காரியங்களை செஞ்சதால் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இதை சொல்லிட்டு தேவன் எனக்கு சொன்ன காரியம், எலியாவை நடத்தினேனா உன்னை நான் நடத்த மாட்டேனா? கவலைப்படாத, சோர்ந்து போயிருக்கணும் பலத்தையும் சத்துவம் இல்லாததுக்கு சத்துவத்தையும் நான் பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அந்த நம்பிக்கைக்குரிய வார்த்தை வந்த உடனே எனக்கு வந்து ஃபீல் இருக்கே, அதை வேணா பாட்டாவே சொல்லிட்டுமா?
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்களா? எழுந்துருங்க, நீங்க போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம். God bless you.